Hi hello welcome to Cooking Hunt வாங்க சமையல் வேட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தந்தூரி. வீட்டிலேயே நம்ம அவன் இல்லாமல் ஓடிஜி இல்லாமல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு சிக்கன் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு தெரியும். சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாமே கோடு கோடாக போட்டுக்கலாம். நல்லா வந்து அழுத்தமாக உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சதையில் இறங்குற அளவுக்கு போடுங்க. அப்போ தான் மசாலா நல்லா உள்ளே இறங்கும். மேலாப்பில் போட்டிங்கன்னா வந்துட்டு உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சக்கையாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ளே மசாலாலாம் இறங்காத மாதிரி இருக்கும். அதனால் அங்கங்கே நல்லா இந்த மாதிரி கீறல் போட்டுக்கிட்டே வந்திங்கன்னா நம்ம போடுற மசாலா எல்லாமே உள்ளே இறங்கிக்கும். இந்த மாதிரி பாருங்கள் எப்படி வந்துட்டு ஆழமாக இறங்கியிருக்கு. நம்ம சிக்கன் வந்துட்டு ஒரு கிலோலேருந்து ஒரு ஒன்றரை கிலோனால் நம்மளுக்கு சரியானதாக இருக்கும். அதுக்கு மேலே பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம குக்கரில் வைக்கிறதுக்கு வந்துட்டு சிரமமாக இருக்கும், இடம் பத்தாது. ஸோ ஒரு கிலோ லெவலில் எடுத்துக்கோங்க. அப்போனா வந்து நம்ம ஈஸியாக வச்சிடலாம். நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். தந்தூரி சிக்கன் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றப்போ நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி முழுசாக வாங்கிட்டு வந்து அது கீரல் போட்டு இதுக்கு மேலே நம்ம மசாலா போட போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம சிக்கன் எல்லாமே கோடு போட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம மசாலா வந்துட்டு போட போகிறோம். வினிகர் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரூட் வினிகர் தான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணதுக்கப்புறம் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்புத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பான மேரினேஷன் நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்துட்டு இதில் ஊறட்டும். நம்ம மசாலாவில் போட்டு இது இப்போ ஊற வச்சுருவோம். அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப் இருக்குது, மூணாவது ஸ்டெப் இருக்குது. மூணு ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் தந்தூரி வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நம்ம மசாலாம் போட்டு ஊற வச்சாச்சு. அடுத்தது செகண்ட் ஸ்டெப் பார்க்க போகிறோம். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா ஊறணும். அடுத்தது செகண்ட் ஸ்டெப்புக்கு வந்துட்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரை நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் நம்மளுக்கு வடிகட்டிட்டு வெறும் தயிராக மேலே இருக்கிறது மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா தண்ணியோடு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஈரப்பதமாகவே இருக்கும். நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ தயிரை வந்து நல்லா வந்துட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா ஏற்கனவே இஞ்சி பூண்டு வினிகரு இதெல்லாமே மசாலாலாம் போட்டிருக்கிறோம். தண்ணி ஊற்ற வேணாம், தயிரில் இருக்க ஈரப்பதமே போதும். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரக பவுட்ரு ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பிளாக் சால்ட்டு, கருப்பு உப்புன்னு சொல்லிட்டு இருக்குது கடைங்களில், சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. சாட் மசாலா அரை ஸ்பூனு ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் கலருக்கு போட்டிருக்கேன். நீங்கள் கலர் பவுட்ரு வேணால் ஆட் பண்ணுறது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் காஷ்மீர் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். கஸ்தூரி மேத்தி சிறிதளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது செகண்ட் மேரினேஷனுக்காக இப்போ இந்த மசாலாலாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் ஸ்டெப்பில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஆழமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணியிருக்கோம். அப்போ தான் நம்மளுக்கு உள்ளே எல்லாமே மசாலா போட்டு வச்சு நம்ம ஊற வைக்கும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ நல்லா மசாலா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இறங்கியிருக்கும். செகண்ட் ஸ்டெப்பு மசாலா தடவி இப்போ ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சாச்சு.
அடுத்தது தேர்டு ஸ்டெப்பு பார்க்கலாம். இப்போ ரெண்டு ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலாவில் கோட் பண்ணி ஊற வச்சாச்சு. இப்போ மூணாவது ஸ்டெப்புக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றி நம்ம இப்போ ஆயில் நல்லா காயிட்டோம். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரியே வரும். ரெண்டாவது நல்லா ஊறணும். நீங்கள் எந்த லெவலில் ஊற வைக்கிறீங்களோ அந்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா உள்ளே இறங்கியிருக்கும். டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எண்ணெயில் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி இந்த மாதிரி மேலே எல்லாமே கோட் பண்ணி விட்ருங்க. அப்போ சூப்பராக இருக்கும் இன்னும் சுவை. நீங்கள் எண்ணெய் உடனே ஊற்றிட்டு கை வச்சிட வேண்டாம், சுற்றும். நீங்கள் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம தடவிக்கலாம். இப்போ எண்ணெய் எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். நல்ல கலர் கொடுக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. ஃபுட் கலரே ஆட் பண்ணலை, நீங்கள் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் குக்கரில் பிளேட் வச்சிடலாம். உள்ளே வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு மொத்தமான பிளேட்டில் இந்த மாதிரி அலுமினி ஃபாயிலில் நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கிறோம். எந்த லெவலுக்கு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. அந்த அளவில் இப்போ எடுத்து வச்சுருந்த பிளேட்டை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர் பண்ணிக்கிறோம். கீழே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம், வெறும் ஸ்டாண்டு மட்டும் தான் வைக்க போகிறோம். வச்சதுக்கப்புறம் இந்த பிளேட்டை நம்ம உள்ளே வைக்கிறோம். உங்களோட குக்கர் எந்த சைஸ் இருக்கோ உள்ளே பிளேட்டு வச்சு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டாண்டு வச்சாச்சு, இந்த பிளேட் வச்சாச்சு. நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீதி இருக்க மசாலா இதில் தடவிட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். கேஸ்கெட்டு நீங்கள் போடக்கூடாது. பாருங்கள், கேஸ்கெட்டும் அண்டு விசிலு. கேஸ்கெட்னால் அந்த லப்பர் போடுறோம்ல குக்கரில், அந்த லப்பர் வந்துட்டு ரிமூவ் பண்ணிடணும். கேஸ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணி இப்போ ஒரு ஒன் ஹவராக வந்து பார்த்திங்கன்னா வெந்துட்டுருக்குது. லோ ஃப்ளேமில் டு மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கருகிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். குக் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் பாருங்கள், உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி வெந்திருக்கான்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு நைஃபோ இல்லைன்னா ஒரு குச்சியோ வச்சு குத்தி பாருங்கள், வெந்திருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கூட. வேகலைன்னா இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வைங்க. இல்லை இதுவே போதுமானது. எனக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒவ்வொரு குக்கருக்கு வேரியேஷன் ஆகும். நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து செக் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி தந்தூரி ரோஸ்ட் பண்ணுற பிளேட்டில் சிக்கனை வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு தந்தூரி ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். தந்தூரி ரோஸ்ட்டு பண்ணும் போதே நாக்கில் எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு வாசனை மனம் சூப்பராக இருக்குது. நல்லா சுற்றி சுற்றி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும். பாருங்கள், நல்லா கருப்பாயிருச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கு வேக வைங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் உள்ளெல்லாம் வெந்திருக்கான்ட்டு. இந்த லெவல்லே வெந்திருக்கும். உங்களுக்கு வேகலைன்னா இன்னொரு ஐடியா நான் சொல்கிறேன். பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்திருக்கு.
சிக்கன் லெக் பீஸை கட் பண்ணும் போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. சிக்கனில் ரெண்டு லெக் பீஸுமே நம்ம கையாலவே பிச்சாலே வந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக தந்தூரி சிக்கன் ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஓடிஜிலாம் வைக்க கிடையாது, ப்ரெஷர் குக்கரில் தான் வச்சுருக்கோம். சிக்கனை ஊற வைக்கிறதுலையும் நீங்கள் மசாலா போடுறதுலையும் தான் அந்த சிக்கனோட சுவையே தெரியும். இப்போ சிக்கனை நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி காமிக்கிறேன், எந்த லெவலில் வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு சரி இவ்வளோ முழு கோழியாக வைக்கிறோம் வெந்திருக்குமா என்னென்னு ஒரு சந்தேகம் வரும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா நாலாக கட் பண்ணியிருக்கேன். அப்படி உங்களுக்கு வேகலை அப்படி சந்தேகமாக இருக்குது, ரெண்டு லெக் பீஸ் மட்டும் வெந்திருக்குன்னா உள் சைடு வேகலைன்னா அதை மட்டும் உள் சைடு வந்துட்டு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. ஆனால் வெந்திருக்கு நான் செஞ்சதில். உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் இந்த தந்தூரி பிளானில் ஒரு ரோஸ்ட் மட்டும் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட கமெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த லெவலில் சுவையும் மணமும் சூப்பராக இருக்குது. சிக்கன் தந்தூரி ஃபுல் கோழி நம்ம இவ்வளோ சூப்பராக அருமையாக செஞ்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே லெமனை புழிஞ்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு டிப்பு ரெடி பண்ணி வேணால் சாப்பிடுங்க. அது இல்லைன்னா வெஜ்ஜு மயனோஸு தந்தூரி மயனோஸ் இருக்குது, டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.